ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். முட்டை சேமியானுக்கு சேமியா கொஞ்சம் வேக வச்சு ஒரு கொதி வந்தோடனே வடித்து தண்ணி வச்சுருக்கேன். முட்டையை கிண்டி வச்சாச்சுங்க. இப்போ வெங்காயம் வதங்குது. வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகா போட்டு வதக்கி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சதை நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் சேமியாவுக்கு கொஞ்சம் ஒரு செம்பு தண்ணி ஊற்றி ஒரு சொட்டு அரை ஸ்பூன் ஆயிலும் அரை ஸ்பூன் சால்ட்டும் போட்டு ஒரே ஒரு கொதி லேசாக வரும்போது ஆஃப் பண்ணிடணுங்க. ஆஃப் பண்ணி வடிச்சிட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் வடித்து வச்சிடலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். ரொம்ப வேண்டாம், லைட்டாக போட்டால் போதும். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் மஞ்சள்தூள் ஒரு அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ற மாதிரி சால்ட்டு. ஏற்கனவே போட்டிருக்க சேமியாலாம் கொஞ்சம் முட்டையிலையும் இருக்குது, அதனால் ஏற்கனவே பெப்பர் இருக்குது, அதனால் கொஞ்சமாக பெப்பர் மட்டும் லைட்டாக போட்டுக்கலாம். முட்டை முட்டை வந்து கிண்டி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு மூணு முட்டை, அதையும் போட்டு பெப்பரும் கொஞ்சம் சால்ட்டும் போட்டு முட்டையை வந்து கொஞ்சம் முதல்ல எண்ணெயில் கிளறி வச்சிடலாங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகிடும். முட்டை வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் ஆனோடனே இப்போ வடித்து வச்சுருக்கிற ஒரு பயிர் சேமியா போட்டு கிளறி விட்டுக்கலாம். நல்லா இதோடு மிக்ஸ் பண்ணி ஒரு five minutes five to ten minutes அடுப்பில் வச்சு கிண்டி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் ஆகிடும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ ஈவினிங்கோ பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லாயிருக்குங்க இது முட்டை சேமியா. இதே மாதிரி மட்டனில் கூட செய்யலாம் கறி சேமியா. மூடி விட்டு அவ்வளோதாங்க, சூப்பரான முட்டை சேமியா ரெடி.
கூப்பிட்டு லேடிஸ் ஜட்டி விழுது. என்னத்த பண்ண? ஒரு பொண்ணை கொடுத்தா காணாம வைக்கணும் ஒழுக்கமா. தண்ணி போனா இனிமே பிரச்சனையே இல்லை.
சூப்பரான சுவையான நல்ல காரசாரமான சேமியா ரெடி, முட்டை சேமியா. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.